தமிழர்கள் மீது படையெடுக்கும் பாஜக ஆர் எஸ் எஸ் மீண்டும் படையெடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். பாஜக என்ற பாசிச ஆட்சி தமிழர்கள் மீது மீண்டும் போர் தொடுத்திருக்கிறது. இடிக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. இடி விசாரிக்க முடியாது. இடி வரம்பை மீறுகிறது. அமலாக்கத்துறை அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கிறது. எங்களுக்கு நீ நிதி பெரியதல்ல, நீதி பெரியது, அடுத்த தலைமுறை பெரியது, நாங்கள் அதை சமாளிப்போம் என்று கூறியிருக்கிறார். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே மூத்த தலைசிறந்த மொழி, வரலாற்று சிறப்பு மிக்க மொழி, பழமையான மொழி தமிழ் மொழி. தமிழர் நாகரிகம் தலைச்சிறந்த நாகரிகம் என்று அகழ்வாராய்ச்சிகள் சொல்லுகின்றன. மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வழிகாட்டுதலில கீழடி ஆகட்டும், ஆதிச்சநல்லூர் ஆகட்டும், தாமிரபரணி ஆகட்டும், எல்லா இடங்களிலுமே வந்து தமிழர் நாகரிகத்தை பறைசாற்றி வருகின்ற அகழ்வாராய்ச்சி வெற்றி பெற்றிருக்கிறது. முன்பெல்லாம் ஐநூறு ஆண்டு, ஆயிரம் ஆண்டு, இரண்டாயிரம் ஆண்டு வரலாறுகள் தமிழர்களுடைய வரலாறு என்று சொன்னதை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மூத்த குடி தமிழ் குடி என்பதை அறிவியல் ரீதியாக அறிவுபூர்வமாக அமெரிக்காவின் இந்த கார்பன் டெஸ்ட் இதன் மூலமாக தமிழர்களுக்கு அங்கீகாரத்தை அளித்திருக்கிறது. இதைத்தான் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் இதை தெளிவாக தெளிவுபடுத்தியிருந்தார். கீழடியில அகழ்வாராய்ச்சியில ஈடுபட்டிருந்த அமர்நாத் அவர்களை வேறு இடத்திற்கு மாற்றம் செய்தார்கள். மீண்டும் நம்முடைய தலைவர் பெருமக்கள்லாம் தலையிட்டு வழக்கு தொடர்ந்து அவர் இங்கே கொண்டு வந்தார்கள். கீழடியுடைய வெற்றி, கீழடியுடைய வளர்ச்சி, கீழடியுடைய வரலாறு தாங்கிக் கொள்ள முடியாத பாசிஸ்டுகள் சேர்ந்து இப்பொழுது அறிக்கையை திருத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்றால் தமிழுடைய வரலாறை திருத்த முடியாது, தமிழ்நாட்டு மரபுகளை திருத்த முடியாது, தமிழ்நாட்டின் கலை கலாச்சாரத்தையும் இலக்கியத்தையும் இலக்கணத்தை திருத்த முடியாது. இது வந்து வரலாறு. இது இதற்கு பல குறியீடுகள் இருக்கின்றன. ஆகவே தமிழர்கள் மீது படையெடுக்கும் பாஜக ஆர் எஸ் எஸ் மீண்டும் படையெடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். பாஜக என்ற பாசிச ஆட்சி தமிழர்கள் மீது மீண்டும் போர் தொடுத்திருக்கிறது. தமிழர் நாகரிகம், தமிழர் வரலாறு பழமையானது, பண்டை காலத்தது, மூத்த மொழி, முன்னோருக்கான மொழி என்பதை அறிவியல் ரீதியாக நாம் நிரூபித்த பிறகு இதை பின்னுக்கு தள்ளுவதற்கு பாஜகவும் ஆர் எஸ் எஸ் முயற்சி செய்கின்றன. அதனுடைய வெளிப்பாடு தான் அமைச்சர் அவர்களும் பாஜக அரசும் இதை திருத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஒரு தமிழருக்கும் இது பின்னடைவை ஏற்படுகின்ற வேலையில் பாஜக அரசு ஈடுபட்டிருக்கிறது.
விழிப்போடு இருக்க வேண்டும். பாஜக மட்டும் தமிழர்களையும் தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழருடைய பண்பாடையும் காலி செய்வதற்கான கட்சி இல்ல. அவர்கள் கூட துணைக்கு சேர்ந்திருக்கிறார்களே, அவர்களிடமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நேரடியாக தமிழர்களுடைய வரலாற்றை அழிக்க பாஜக ஆர் எஸ் எஸ் முயற்சி செய்கிறது. மறைமுகமாக அவர்களுக்கு ஒத்து ஊதுகின்ற துணை போகின்றவர்களை தமிழ்நாட்டு மக்கள் தண்டிக்க வேண்டும் தேர்தலிலே. இதுதான் என்னுடைய கோரிக்கை. இடிக்கு உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட இதே முதலமைச்சர் என்ன தீர்ப்பு வாங்கியிருக்காரு? இடிக்கு எந்த முகாந்திரமும் இல்லை, இடி விசாரிக்க முடியாது, இடி வரம்பை மீறுகிறது, அமலாக்கத்துறை அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கிறது மட்டுமல்ல, கூட்டணி ஆட்சி தத்துவத்தையும் பெடரல் சிஸ்டத்தையும் சீர்குலைக்குது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்ப இதுக்கு பயந்துதான் உச்ச நீதிமன்றத்தை நாடினாரா? முதலமைச்சர் சட்ட ரீதியாக சந்திக்க தயாராக இருக்கிறார். எவ்வளவோ பெரியவர்களை எல்லாம் அவர் மோதி பார்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கான வெற்றியை தேடி தந்திருக்கிறார். இதிலும் தொடர்ந்து தொடர் வெற்றியை முதலமைச்சர் அவர்கள் பெறுவார். தெளிவா சொல்லிட்டார், நீ ரெண்டாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை விட்டு கொடுக்க மாட்டோம், தமிழ்நாட்டு அடுத்த தலைமுறையை எந்த விதத்திலும் சமாதானப்படுத்த மாட்டோம். எங்களுக்கு நீ நிதி பெரியதல்ல, நீதி பெரியது, அடுத்த தலைமுறை பெரியது, நாங்கள் அதை சமாளிப்போம் என்று கூறியிருக்கிறார். இதை விட என்ன சொல்லணும்? தமிழ்நாட்டை தன்னுடைய கண் போல மாண்பு முதலமைச்சர் பாதுகாத்து வருகிறார்.